அனைவருக்கும் வணக்கம். இனி வரக்கூடிய நாட்களில் 12 ராசிக்கும் இப்படித்தான் பலன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குறிப்பிட்ட அந்த 7 நாளைக்குள்ள 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கடன் பிரச்சனை இருக்குங்களா? அந்த கடன் பிரச்சனையை எப்படி தீர்க்கணும்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீரக்கூடிய நல்ல பரிகார முறைகள் சொல்லப்படுங்க. முதலாவதா மேஷம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே மேஷ ராசிக்காரர்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப நன்மையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் 5ஆம் இடத்தில் கேது சுக்கிரன் சஞ்சாரம் இருக்கிறதால படிப்பும் தொட்டதெல்லாம் லாபம் அப்படிங்கிற நிலை உங்களுக்கு உண்டாகுங்க. ராசிநாதனுடைய பார்வை செல்வாக்க உயர்த்தும். குரு பார்வைகளால் தடைப்பட்ட வேலை நல்லா சிறப்பாக நடக்குங்க. வெள்ளி மற்றும் சனிக்கிழமையெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே விழிப்புணர்வு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனும் பூர்வ புண்ணியாதிபதி சூரியனும் செல்வாக்க உயர்த்துவாங்க. அரசு வழி முயற்சி உங்களுக்கு சாதகமான முன்னேற்றமான பலன்களை கொடுக்கும். கார்த்திகை 1ஆம் பாதத்துக்காரர்களுக்கு சூரிய பகவானால எடுத்த வேலைகள் முடிக்கக்கூடியதாக அமையும். அதே போல செல்வாக்கு உயரக்கூடியதாகவும் அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளும் புதிய இடம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல நிலைவுகளும் இருக்கும் அப்படின்னு மேஷம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. அதே போல் அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் லக்ஷ்மி நாராயணரை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க, வாழ்க்கை வளமாகும். அதே போல் கார்த்திகை 2 மற்றும் 3, 4ஆம் பாதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பூர்வ புண்ணியஸ்தான சூரியன் உடல்நிலையில் உங்களுக்கு சிறு சங்கடங்களை உண்டாக்குவார். உறவினர்களால் நெருக்கடி ஏற்படலாம். புதன் அன்று எடுக்கக்கூடிய வேலை உங்களுக்கு வெற்றியும் வருமானத்தையும் கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்குன்னு பார்க்கும்போது குரு சாதகமாக இருக்கிறதால குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பம் விலகும், வரவு அதிகரிக்கும், உடல்நிலை சீராகும், வழக்கு சாதகமாகும், வேலையில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மிருகசிரிடம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவான் உங்களுடைய நிலையை உயர்த்துவார், முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார், துணிச்சலாக செயல்பட வைப்பார். காவல் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும்.
அதே போல் அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய நாட்களில் பெருமாளை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக அமையும். வரவு அதிகரிக்கும். குடும்பம் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நிம்மதியான நிலை ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு பகவான் செல்வாக்க உயர்த்துவார். தொழில் முன்னேற்றம் அடையும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வீடு வாசல் இவை எல்லாமே கனவுகள் நனவாகும். அதே போல சுக்கிரன் கேதுவால பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கும், வருமானம் உயரும். பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு அதிகமாகும் அப்படின்னே சொல்லலாம். கடகராசிக்காரர்களுக்கு அதிகாலையில சூரியனை வழிபட சங்கடங்கள் விலகும். உங்களுக்கு குரு சுப செலவை அதிகரிப்பார். அவருடைய பார்வை சங்கடங்களை போக்கும். உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் காணும். மூன்றாம் இட சூரியன் முயற்சிகளை வெற்றியாக்குவார். அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அஷ்டம ராகுவிற்கு குரு பார்வை உண்டாவதால அதிர்ஷ்டமான வாய்ப்பு தேடி வரும். செல்வாக்கு உயரும். இதே போல வியாபார முன்னேற்றம் அடையக்கூடியதாகவும் தடைப்பட்ட முயற்சிகள் நிறைவேறக்கூடியதாகவும் வியாபாரிகளுக்கு புதிய பாதை உருவாகக்கூடியதாகவும் இருக்கும். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு கேது சஞ்சரித்து செயல்களில் தடுமாற்றம் கவனக்குறைவை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய ஜீவனாதிபதி சுக்கிரனால பொருளாதார நிலை உயரும். வரவு அதிகரிக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். ராசிக்குள்ள சுக்கிரன் சஞ்சரிக்கிறதால தொழிலில் லாபம் உண்டாகும். மனதில் நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். தன குடும்ப அதிபதி புதனோடு சூரியன் சஞ்சரிக்கிறதால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்கும். வர வேண்டிய பணம் கண்டிப்பாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. வரதராஜ பெருமாளை வழிபட வாழ்க்கையில வளம் உண்டாகும். கன்னிராசிக்காரர்கள் அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதிகள் எல்லாமே கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். உங்களுக்கு புதன் ஆட்சியாகவும் சத்ரு ஜெயஸ்தானத்துல ராகுவும் சஞ்சாரம் செய்யறதால நினைத்தவையெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பஸ்தானத்துல குரு பார்வையோடு செவ்வாய் சஞ்சாரம் செய்யறதால நெருக்கடிகள் நீங்கும். இடம் வீடு வாங்கக்கூடிய கனவுகள் நனவாகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வழிபட வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். அதே போல ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய்க்கு குருவினுடைய பார்வை உண்டாவதால வரவு அதிகரிக்கும். ஐந்தாம் இட ராகுவிற்கு குரு பார்வை உண்டாகிறதால குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் பணவரவு கூடக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தில்லை நடராஜரை வழிபட சங்கடங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வரும். உங்களுக்கு ஆரோக்கியம் சீராகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிக்கக்கூடிய புதனும் சூரியனும் இணைந்து வருமானம் அதிகப்படுத்துவாங்க. கடனாக கேட்ட பணம் கிடைக்கும். உங்களுக்கு குரு பார்வை செவ்வாய் மீது படுறதால புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக தனுசு ராசி. மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட வாழ்க்கையில வளம் உண்டாகும் அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. கேதுவோட சுக்கிரனும் இணைந்து இருக்கிறதால நேற்றைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு நிலை உயரும். பெரிய மனிதர்கள் தொடர்பால வேலை நடக்கும். அதே போல சுக்கிரன் இனி வரக்கூடிய நாட்களில் அதிர்ஷ்ட வாரமாக்குவார். குரு பகவான் உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவார், வருமானத்தை அதிகரிப்பார். சூரியனும் புதனும் வேலையில முன்னேற்றத்தை உண்டாக்குவாங்க. எதிர்பார்த்த இட மாற்றம், பதவி உயர்வு இவை எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வரரை வழிபட சங்கடங்கள் நீங்கும் என்று சொல்லலாம். பாக்கியஸ்தானத்துல சூரியன் புதன் இருக்கிறதால இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகும். உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்புகள் குணமாகும். உங்களுக்கு பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். ராசிக்கு செவ்வாயினுடைய பார்வையும் குடும்பஸ்தானத்திற்கு குரு பார்வையும் உண்டாகிறதால சில வேலைகளில் துணிச்சலாக ஈடுபடுவீங்க. எதிர்பார்த்த வரவு வரும். லாபம் தரக்கூடியதாக தொழில் இருக்கும். எடுக்கக்கூடிய வேலையில வெற்றி உண்டாகும். அதே போல அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு விற்பனை அதிகரிக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். அதிகாரிகள் கிட்ட நல்ல மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் தில்லை காளியை வழிபட சங்கடங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இனி கும்பராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு 3 மற்றும் 4ஆம் பாதக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு பார்வையோடு செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறதால உங்களுடைய திறமை முழுமையாக வெளிப்படும். அந்தஸ்தும் செல்வாக்கும் உயரும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியை கொடுக்கும். அதே போல் விஐபிகளுடைய ஆதரவு கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பார்க்கும்போது ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறதால வருகிற சங்கடங்கள் சூரியனை கண்ட பனி போல விலகும். செல்வாக்கு உயரும். நினைப்பது நடக்கும். செய்து வரக்கூடிய தொழில் விருத்தியாகும். பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரக்கூடியதாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவினுடைய சஞ்சாரமும் பார்வைகளும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கும். வியாபாரம் தொழில் லாபம் அடையக்கூடியதாகவும் வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வந்து சேரும். சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் கேது சஞ்சாரம் செய்கிறதால எதிர்பாலினத்தால் சங்கடங்கள் அனைத்தும் நீங்கக்கூடியதாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாது. அடுத்ததாக மீனம் ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வராகியை வழிபட எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ராசிநாதன் குருவினுடைய பார்வையிலால புதிய வாய்ப்பு தேடி வரும். செய்து வரக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றம் வரும். வேலையில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்க்காத தகவல்கள் வரும். அதே போல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்க்கும்போது சத்ரு ஜெயஸ்தானத்தில் கேது சஞ்சாரம் செய்கிறதால உங்களை சங்கடப்படுத்திய பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். உடல்நிலை சீராகும், எதிர்ப்புகள் விலகும், வழக்கு வெற்றியாகும், தொழில் முன்னேற்றம் அடையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதனும் சூரியனும் புத ஆதித்ய யோகத்தை அளிக்கிறதால வரவு அதிகரிக்கும். நஷ்டம் கஷ்டம் என இருந்த நிலையெல்லாம் மாறப்போகுது. வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இட மாற்றமும் கிடைக்கும். வெள்ளி என்ற உங்களுடைய வேலையில் நீங்கள் அதிகமான நிதானமாக செயல்படுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இப்படி 12 ராசிக்காரர்களுக்குமான பலன்களும் சொல்லப்படுதுங்க. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அதோடு நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அதோடு 12 ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.